அனைத்து அரசு மருத்துவர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு பாக்டா சார்பில் நான்கு பிரதான கோரிக்கைகள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கால அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நாலு மறுவரையறை, அரசாணை இருநூத்தி தொண்ணூற்றி மூணில் விடுபட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் ஏறக்குறைய நாலாயிரம் பேர், அவர்களுக்கான ஊக்க ஊதியம் ரூபாய் மூவாயிரம், முதுகலை முதுநிலை படிப்பை முடித்த மருத்துவர்களுக்கான இன்கிரிமெண்ட், பிஜி இன்கிரிமெண்ட் அதை ஸ்டாண்டலோனாக கொண்டு வர வேண்டும். மற்றும் தமிழ்நாட்டிலே பெருகியிருக்கின்ற மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு மருத்துவ பயனாளிகளின் எண்ணிக்கைக்கேற்ப மருத்துவ புதிய மருத்துவ பணியிடங்களை உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட நான்கு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக அரசு மருத்துவர்கள் சார்பிலே நாங்கள் கூட்டமைப்பின் சார்பில் படிப்படியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். போராட்டத்தினுடைய முதற் பகுதியாக நாற்பத்தெட்டு மணி நேர அடையாள உண்ணாவிரத போராட்டம், ரிலே ஃபாஸ்டிங் தற்பொழுது ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சார்ந்த அரசு மருத்துவர்கள் டிபிஹெச், டிஎம்இ, டிஎம்எஸ் உள்ளிட்ட பிரிவுகளைச் சார்ந்த அனைத்து மருத்துவர்கள் எங்களுடைய போராட்டத்திற்கு தினந்தோறும் வருகை தந்து ஆதரவு அளித்து வருகிறார்கள். ஏன் இவ்வளவு அவசரமாக அரசு மருத்துவர்கள் போராட்டத்திலே ஈடுபடுகிறோம் என்றால், இது அவசரமல்ல. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எங்களுடைய கோரிக்கைகள் கடந்த ஆட்சியாளர்களால் முற்றிலும் நிராகரிக்கப்பட்டு ஏறக்குறைய அன்றைய தினம் பதினைந்தாயிரம் மருத்துவர்கள் பணிப்புறக்கணிப்பு போராட்டம், சாகுமுறை உண்ணாவிரத போராட்டத்திற்கெல்லாம் தள்ளப்பட்டோம் கடந்த ஆட்சி காலத்தில். அன்றைய நேரத்தில் எந்த ஒரு வாக்குறுதியுமே அளிக்கப்படாமல் அன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய போராட்ட களத்திற்கு நேரில் வருகை தந்து சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்த மருத்துவர்களை சந்தித்து, அடுத்த ஆட்சி வரும்போது எனது தந்தையர் டாக்டர் மு கலைஞர் அவர்களுடைய அரசாணையை எங்கள் ஆட்சி பொறுப்பேற்றத்திற்கு பிறகு நாங்கள் நிச்சயம் நிறைவேற்றி தருகிறோம். ஆகவே தற்பொழுது நீங்கள் போராடி உங்களை வருத்திக் கொள்ள வேண்டாம் என்று எங்களுக்கு அறிவுரையை கூறி போராட்டத்தை முடித்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு உங்களுடைய கோரிக்கைகளை டாக்டர் கலைஞரின் பெயரால் இருக்கின்ற அரசாணையை இந்த அரசு நிச்சயம் நிறைவேற்றும் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் ஏறக்குறைய நான்கரை ஆண்டு காலம் தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டுகளும் போராடி கொண்டுதான் இருந்தோம். போராடி அறவழியில், அதாவது எங்களுடைய கோரிக்கைகளுடைய ஆழத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று பல முறைகளில் நாங்கள் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் மூலமாகவும் மதிப்பிற்குரிய சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களுமாகவும் தெரிவித்திருந்தோம். இதனுடைய ஒரு இதனுடைய தொடர்ச்சியாக கடந்த பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கூடுதல் நிதித்துறை செயலாளர் அவர்களுடைய தலைமையிலே தலைமைச் செயலாளர் நம்மளுடைய தலைமைச் செயலகத்தில் எங்களுடைய கோரிக்கைகள் குறித்த கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் அனைத்து விதமான, அதாவது நாங்கள் மிக முக்கியமாக வைக்கக்கூடிய கோரிக்கையான அரசாணை முன்னூத்தி ஐம்பத்தி நாலு மறுவரை துறை மறுவரையறை தொடர்பாக ஆக்கப்பூர்வமான கருத்தாக்கங்கள் இடம்பெற்றன. மேலும் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்களுக்கு எதற்காக ரூபாய் ஊக்க ஊதியம் மூவாயிரம் கொடுக்கப்பட வேண்டும், அதற்கான தெளிவுரைகளை கொடுங்கள் என்று தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில் அதற்கான தெளிவுரையையும் மிகவும் தெளிவாகவும் கூடுதல் நிதித்துறை செயலாளர் அவர்களிடத்தில் நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். பதிவு செய்து கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகப் போகிறது. அதில் ஏதேனும் ஒரு சிறு முன்னேற்றம் கூட, ஒரு வாய்மொழி உத்தரவு உத்தரவாக கூட எங்களுக்கு அளிக்கப்படவில்லை. அதன் அடிப்படையில் இப்படியே இருந்தால் இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துவிடும். ஆகவே அதற்குள்ளாக இதில் இப்படியே இருந்தால் சரியாகாது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தலையிடுகிறார். நமக்கு நிச்சயம் அரசு மருத்துவருடைய கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டும் என்று அவரும் விரும்புகிறார். நம்முடைய துறை சார்ந்த அதிகாரிகள் மட்டத்திலே எப்படியும் இந்த கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டும் நாங்கள் போற மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். ஆனாலும் அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கவில்லை இப் என்ற காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே இந்த பிரச்சனையில் நேரடியாக தலையிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி ரிலே ஃபாஸ்டிங், அதாவது அடையாள நாற்பத்தெட்டு மணி நேர அடையாள உண்ணாவிரத போராட்டம், அதுவும் கூட நேற்று தொடங்குவதற்கு முன்பு மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடமிருந்து ஒரு அழைப்பு, நீங்கள் சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களை சந்தித்து விட்டு உங்களுடைய போராட்டத்தை நீங்கள் தொடருங்கள், அவர் என்ன கூறுகிறார் என்பதை தயவு செய்து நீங்கள் என்னுடைய நான் என்னுடைய உத்தரவின் பேரில் சென்று சந்தியுங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். அதன் அடிப்படையில் மதிப்பிற்குரிய சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களை தலைமைச் செயலகத்தில் சென்று சந்தித்தோம். சந்தித்தோம் கூட ஒரு எங்களுடைய அவரும் உங்கள் கோரிக்கைகள் குறித்து நான் நிதித்துறை செயலாளரிடத்தில் எடுத்து செல்கிறேன், இன்னும் ஓரிரு நாட்களில் நான் அவர் அந்த சந்திப்பு முடிந்துவிடும் என்று தெரிவிக்கிறார். தெரிவித்தும் கூட அவருடன் நாங்கள் கேட்டுக்கொண்டது தீர்க்கமாக உண்டு இல்லை என்று தெரிவித்து விடுங்கள், நாங்கள் உங்களை வந்து அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் என்ன செய்வது என்பதை எங்களுடைய செயற்குழு பொதுக்குழுவிலே முடிவெடுத்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தோம். நேற்றும் எப் ஏதாவது ஒரு கிரீன் சிக்னல், பச்சை விளக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் போராடுகின்ற மருத்துவர்களுக்காக கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம். அப்படியும் இல்லை. இன்றைய தினம் ஓரிரு நாட்கள் என்றார்கள். நாளை கூட நாளைக்கு கூட அழைத்து பேசி எங்களை அழைத்து பேசி அனைத்து அரசு மருத்துவர்கள் இருபதாயிரம் அரசு மருத்துவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, வாழ்வாதார கோரிக்கை, அரசாணை முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பதவி உயர்வு மற்றும் ஊதியத்தை வலியுறுத்திய மிக முத்தாய்ப்பான அம்சங்கள் அடங்கிய டாக்டர் கலைஞர் காலத்து அரசாணை முன்னூத்தி ஐம்பத்தி நாலை இந்த அரசு நிறைவேற்றவிட்டால் வேறு அந்த அரசு நிறைவேற்றும் என்ற கேள்வியை எழுப்பிக் கொண்டு இரவு பகல் என்று பாராமல் கருதிய கருமம் கைகூடும் வரை இந்த போராட்டத்தை கைவிடக்கூடாது என்ற அடிப்படையில் இங்கே எங்களோட தோழர் தோழர்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது ஏதோ போராடி அரசை நாம் அரசு நாம் சொல்வதை கேட்க வைத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் அல்ல. போராட்டம் என்பது இது நியாயமான கோரிக்கைகள். அதாவது அரசு மருத்துவர்கள் என்பவர்கள் இருபதாயிரம் மருத்துவர்கள் எட்டு கோடி மக்கள் தொகைக்கு பாதுகாவலர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அதாவது உயிர்காக்கும் மருத்துவர்களாக தினம் தினம் ஒவ்வொரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தாய் சேய் கவனிப்பு முதல் அரசு மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சைகள் முதல் உயர் சிகிச்சைகளுக்காக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் வரை அரசு மருத்துவர்களுடைய அனுதினமுடைய பங்களிப்பு. ஒரு மருத்துவர் ஏறக்குறைய இருநூறு புறநோயாளிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இரவு நேர பணி, இதையெல்லாம் கடந்து அதாவது ஒரு மருத்துவர் ஒரு ஆள் செய்யக்கூடிய, அதாவது நான்கு பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரு மருத்துவர் செய்கிறார். இதுதான் இங்கே இருக்கிறதுல நேரங்காலமெல்லாம் பார்ப்பதில்லை. அதான் அந்த பணியை இருநூறு பேரை பார்த்து விட்டு அதான் அடுத்த வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அதற்கும் அரசு மருத்துவர்கள் கை தேர்ந்தவர்கள். ஏன்னால் இவ்வளவு சிறப்பான திட்டங்கள், அதாவது அரசு சுகாதாரத்துறையின் மூலமாக செயல்படுத்தக்கூடிய அனைத்து திட்டங்களையும் வெற்றிகரமாக செயல்படுத்தி இந்திய அளவில் சுகாதாரத்துறையில் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது என்றால் அதற்கு அரசு மருத்துவர்களுடைய ஓனர்ஷிப் என்று சொல்வார்கள். அதாவது நாமளே அதை வந்து ஒரு ஒரு பொறுப்பெடுத்து பொறுப்பெடுத்து அந்த சுகாதார பணிகளை மேற்கொள்வதன் ஒரு உன்னதமான சிறப்பு தமிழ்நாடு அரசு மருத்துவர்களிடத்தில் இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய மூன்றடுக்கு பாதுகாப்பு, ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு மருத்துவமனைகள், உயர் சிகிச்சைகளுக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், இந்த மூன்று அடுக்குகளுக்கும் ஒரு ஒரு துறை தலைவர், துறையில இருக்கக்கூடிய பல துறை சிகிச்சை நிபுணர்கள், இவ்வாறு ஒரு சிறந்த கட்டமைப்போடு விளங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த கட்டமைப்பு சிதையாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஒன்றிய அரசினுடைய யூஜிசி போன்ற அந்த யூஜிசி ஸ்கேல் என்ற ஊதிய நடைமுறையெல்லாம் ஒரு புறம் எடுத்து உள்ளே வருவதற்கு ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நாங்கள் அம்பலப்படுத்தி ஒன்றிய அரசினுடைய ஊதிய நடைமுறையெல்லாம் இங்கு ஒத்து வராது. நாம் தமிழ்நாடு சுகாதாரத்துறையில் முன்னணியில் இருப்பதைப் போல இந்த ஊதியம் சார்ந்த பிரச்சனையிலும் நாம் முன்னணி மாநில முன்ன மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். அரசு மருத்துவமனை என்ன சொன்னால் கொரோனா காலங்களில் பிற துறை பிற மருத்துவமனைகள் தனியார் மருத்துவமனைகள் எல்லாம் பூட்டப்பட்ட நிலையில சாதாரண சாமானியனுக்காக திறந்து வைக்கப்பட்டிருந்த ஒரே மருத்துவமனைகள் அரசு மருத்துவமனைகள் மட்டுமே. சிகிச்சைக்கு தயாராக இருந்தவர்கள் அரசு மருத்துவர்கள் மட்டுமே. இதை நாங்கள் கொரோனா காலத்திலே பணியாற்றி விட்டவங்களுக்கு கொடுங்கள் என்று நாங்கள் அப்படி கேட்கவில்லை. நாங்கள் சிகிச்சைக்காகவே நாங்கள் அதாவது எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள், அதாவது பொதுமக்களின் நலனுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். அதை விடுவிட்டு நாட்டிலே வருகின்ற ஒவ்வொரு பேரிடர் காலங்களிலும் புயல், மழை, வெள்ளம் போன்ற அதாவது அசாதாரண சூழ்நிலைகளில் அதாவது கடைநிலையில் தொடங்கி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் நடமாடும் மருத்துவ குழுக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு கஜா புயல் வருகிறது என்றால் அந்த கடற்கரைக்கு அருகே இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்காக அவருடைய சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக புயல் வருவதற்கு முன்பே அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். வேறு எந்த மாநிலத்திலும் இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருந்ததில்லை, பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருந்ததில்லை. இதுவரை சென்னையிலும் சரி, கடலூர் போன்ற பிற மாவட்டங்களிலும் சரி, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களிலும் சேர்ந்த ஒரு பேரிடர்களிலெல்லாம் கூட ஒரு தொற்று நோய் கூட நம்மை தாக்கவில்லை. ஒரு தொற்று நோய் கூட ஒரு பேரிடர் வந்தால் வாட்டர் கண்டாமினேஷன் வரும், எல்லாமே வரும். இதனால வந்து மக்களுக்கு பொதுமக்களுக்கு குடிதண்ணீரில் கலப்பு ஏற்படுவதால் வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற உபாதைகள் ஏற்படும். இதெல்லாம் நிறைய ஏற்படும். இதெல்லாம் வந்து அந்த தொற்று நோய் அபாயம் ஏற்படும் என்று சொல்வார்கள். ஒரு பேரிடர், ஒரு சுனாமி வருகிறதோ, ஒரு புயல் வருகிறதோ, இது எது வந்தா இதுவரை தமிழ்நாட்டில் நடந்த அனைத்து பேரிடர்களையும் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்களினுடைய அசாதாரண முன் முன்னெடுப்புகளால் அதெல்லாம் தடுக்கப்பட்டு மக்கள் நலன் காக்கப்பட்டுள்ளது. இதுதான் அதாவது அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்களுக்கு ஏன் ரூபாய் மூவாயிரம் ஊக்க ஊதியம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் கொடுக்கின்ற விளக்கம். அதாவது அங்கே அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணிபுரிகிற மருத்துவர்கள் எத்தனை தலைப்புகளில் அவர்கள் பணியாற்றுகிறார்கள். முதலிலே புறநோயிலே புறநோயாளிகளை பார்க்கிறார்கள், பிறகு தாய் சேய் நல பணிகளிலே ஈடுபடுகிறார்கள். பிரசவம் உள்ளிட்ட தாய் சேய் நல பணிகளை பிரசவ தாய்மார்களை கண்காணிப்பதில் தொடங்கி அவர்களுடைய குழந்தைகளை பராமரிப்பதிலிருந்து, அதாவது ஒரு பீடியாட்ரிஷியன் செய்யக்கூடிய வேலை, ஒரு மகப்பேறு மருத்துவர் செய்யக்கூடிய வேலை, ஒரு பொது மருத்துவர் செய்யக்கூடிய வேலை, ஒரு எம்டி ஜெனரல் மெடிசின் என்று சொல்வார். எம்டி ஜெனரல் மெடிசின் அதாவது தொற்றா நோய் பிரிவு, என்சிடி நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்வார்கள், அவர்கள் செய்யக்கூடிய வேலை, ஒரு எம்டி கம்யூனிட்டி மெடிசின் சமுதாயம் சார்ந்த மருத்துவம், அந்த மருத்துவ பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக், அதாவது எத்தனை, அதாவது ஒரு தடுப்பூசி பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் எந்த ஏரியாவில் எத்தனை குழந்தைகள் இருக்கு, அவர்களுக்கு எவ்வளவு தடுப்பூசிகள் எந்தெந்த குழந்தைகளுக்கு எந்த அளவு கொடுக்கப்பட வேண்டும் என்பதிலிருந்து தொடங்கி அந்த தடுப்பூசி அந்த சம்பந்தப்பட்ட ஏரியாவுக்கு சென்றடையும் வரை அதை நடந்து அந்த குழந்தைகளுக்கு எந்தவித பாதுகாப்புக்குமின்றி அந்த தடுப்பூசி பணிகள் எல்லாம் போடப்பட்ட பிறகு அவரை வந்து அமர்ந்து அதை ரிப்போர்ட்டெல்லாம் அடித்து இதுவரை தற்பொழுது வரை தமிழ்நாட்டு சுகாதார திட்டங்களை மட்டும் நாம் செயல்படுத்தவில்லை. ஏ எக்கச்சக்கமான ஒன்றிய அரசினுடைய சுகாதார திட்டங்களையும் சேர்த்து ஏறக்குறைய அறுபத்தி எட்டு சுகாதார திட்டங்களை தமிழ்நாட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள். ஆக நீங்க வந்து ஒரு ஒரு நீங்க சம்பளம் கொடுக்குறீங்க, அது இப்போ வந்து ஒரு சம்பளம் கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டு சுகாதார பணிகள் இருந்தால் மட்டும் பத்து பரவாயில்ல. ஆனால் ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற திட்டங்கள் அவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு இன்னைக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டர்ல ஒரு சாஃப்ட்வேரை கொடுத்து இதுல என்ட்ரி பண்ணி எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புங்கம்பாங்க. நாளைக்கு இன்னும் ரெண்டு நாள்ல இன்னொரு அறிவிப்பு வரும், எங்களுக்கு இதுல அனுப்புங்க. வாங்க மருத்துவர்கள் மருத்துவர்களுடைய பணியையும் தாண்டி அலுவலர்கள் பணியையும் செய்கின்றோம். பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக பணிகள், ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கிறவர்கள் நிதி மேலாண்மை அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது அங்க இருக்கக்கூடிய இருக்க எல்லாமே அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் தான் அந்த பகுதிகளுக்கு, கிராமப்புற பகுதிகளுக்கு, குக்கிர கிராமப்புற ஒன்றிய ஒன்றியம் ஊராட்சி உள்ளிட்ட தாலுகா பகுதிகளில் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்களால் தான் அவர்கள் தான் அந்த பகுதிக்கு சுகாதாரத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பினுடைய தலைவராக இருந்து செயல்படுகிறார். இதில் எத்தனையோ ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோடு அவர்கள் இணைந்து ஒரு கண வங்கி கணக்கை எடுத்து அதிலே குடிநீர் உள்ளிட்ட அந்த பணிகளுக்கான அந்த தூய்மை பணிகளுக்கான இதெல்லாம் செய்கிறாங்க. இப்படி வந்து புரிந்துணர்வு ஒவ்வொரு என்ஜிஓக்களை ஆர்கனைஸ் செய்வது, அதாவது நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் சொல்வார்கள், அவர்களை எல்லாம் நம்மளுடைய சுகாதார பணிகளுக்கு வரும்போது அவர்களையெல்லாம் தயார் செய்வது, இதர செவிலியர்கள் மருத்துவ பணியாளர்கள் அனைவரும் ஒரு கட்டுக்கோப்போடு ஒரு நிலையத்தை காப்பாற்றி காப்பாற்றி வழி நடத்துவது, எந்தவித சிக்கலும் இல்லாமல் பார்த்து கொள்வது, இது போன்ற விஷயங்களில் எல்லாம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய நிலைய மருத்துவர்கள் நிலையத்தை பரிபூரணமாக, அதாவது எப்படி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நலனை அரசு மருத்துவர்கள் பார்த்து கொள்ளுங்கள், மருத்துவர்கள் நலனை இந்த அரசு பார்த்து கொள்ளும் என்று உறுதிபட கூறினாரோ, அவர் யாரை மனதில் வைத்து கூறினார் என்றால், சமீபத்திலே மிகவும் பிரபலமான இரண்டு திட்டங்கள் மக்களை தேடி மருத்துவம். இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டம் இன்று குக்கிராமம் முதல் மலைப்பகுதி வரை, காடு சார்ந்த பகுதிகள் வரை, அதாவது எங்கெல்லாம் வந்து கடினமான பகுதிகள் வரை மக்களை தேடி மருத்துவம், எங்களுடைய இந்த நடமாடும் மருத்துவ வாகனம் யாரும் சென்று எளிதிலே சேர்த்து விட முடியாத அளவுக்கு மதிப்பு மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் குறிப்பாக அந்த கொல்லிமலை பகுதியில் இருக்கின்ற மலைப்பாங்கான பகுதிகளுக்கும் வேறு வேறு நாமக்கல், சேலம் உள்ளிட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் அடிக்கடி செல்லுவார். அடிக்கடி சென்று அந்த பகுதிகளிலே சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்து அங்கே இருக்கின்ற மருத்துவர்களை பாராட்டி விட்டு அவர்கள் வந்து அங்கே போயிட்டு காலையில உடற்பயிற்சி செய்யும் போதே ஏதாவது ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போயிட்டு மருத்துவர்கள் இருக்கிறார்களா, செவிலியர்கள் இருக்கிறார்கள் பார்த்து விட்டு நன்றாக பணி செய்தால் அவர்களை பாராட்டி விட்டு வருவார். இது போன்ற எத்தனையோ ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் பாராட்டப்பட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படை நாங்கள் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு அரசு மருத்துவ கட்டமைப்பிற்கான போராட்டம். நீங்க மருத்துவர்களை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்க சொன்னது போல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இன்னும் சொல்ல போனா அவருடைய பெயரால் எவ்வ எவ்வாறு அவர் இருபதாயிரம் மருத்துவர்களை நம்பி ஒரு திட்டத்தை ஆரம்பித்தார், நலம் காக்கும் ஸ்டாலின் என்று. இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் மிகச்சிறந்த வெற்றியை பெற்றிருக்கிறது. ஒரு முழு உடல் பரிசோதனை தனியார் மருத்துவமனைகளில் செய்ய வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் ரூபாய் மூவாயிரம் செலவழித்து நாலாயிரம் செலவழித்து அந்த மருத்துவமனைக்கு ஏற்றார் போல் அந்த பரிசோதனை முடிவுகளை பெற வேண்டும். ஆனால் அந்த நலம் காக்கும் ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமாக அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள், அரசு மருத்துவர்கள், சிறப்பு மருத்துவர்கள், மருத்துவ குழு என இது ஒருங்கிணைந்த இந்த சுகாதார திட்டத்தின் மூலமாக பயன்பெற்ற ஏறா ஆயிர கோடிக்கணக்கான மக்கள் இன்று அந்த திட்டத்தை வெகுவாக புகழ்ந்து வருகிறார்கள். இந்த திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திய பெருமைக்குரியவர்கள் தமிழ்நாட்டு அரசு மருத்துவர்கள். ஆக நாங்கள் எதற்கும் சோடை போனவர்கள் அல்ல. நீங்கள் எட்டு கோடி பேர் மருத்துவ இன்னைக்கு இருக்கிறதுலே அதிகமான மருத்துவ மூன்று மடங்கு மருத்துவ பயனாளிகளுடைய எண்ணிக்கை அதிகமானாலும் அவர்களை மனம், அதாவது என்ன சொல்றது, ஒரு மனம் புண்படாமல், யாருடைய மனமும் புண்படாமல் சகித்து கொண்டு அத்தனை துன்பங்களையும் தாங்களே தாங்கி கொண்டு, இன்னும் சொல்ல போனால் இளம் வயதிலே மருத்துவர்கள் ஏராளமான பேர் சமீப காலமாக இறந்து வருகின்ற செய்திகள் எல்லாம் வருகிறது. அதாவது ஒரு புறம் என்ன சொல்றது, பணி பணி சுமை என்றே சொல்லலாம். பணி சுமை கண்டிப்பாக, அதாவது ஒரு இருபது பேர் இருபது பேர் பார்க்க வேண்டிய இடத்துல நூறு பேர் பார்த்தோம்னா எப்படி அந்த பணி சுமை. WHO சொல்ற உலக சுகாதார நிறுவனம் ஒரு மருத்துவர் இருபது நோயாளிகளை பார்க்க வேண்டும் என்று உலக சுகாதார நிறுவனம் ஒரு ஆய்வறிக்கை சொல்கிறது. ஒரு மருத்துவர் அவருடைய இதில் வந்து ஒரு இருபது நோயாளிகளை தரவா பார்த்தா போதும் அப்படின்னு. ஆனால் நாம் வந்து ஒரு நாளைக்கு இருநூறு மருத்துவர்களை பார்க்கின்றோம். இவ்வாறு எல்லாமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உலக அரங்கில் ஒரு இது இருந்தாலும் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம் வந்து சிறப்பான மருத்துவ சேவை ஆற்றி வருகிறோம். இது வந்து ஒரு அரசுக்கும் தமிழக அரசு மருத்துவர்களுக்கும் இடையிலான ஒரு இணைப்பு பிணைப்பு. இதில் யார் கல்லறிந்து அரசு மருத்துவர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற விடாமல் தடுத்தாலும் அல்லது அரசு அரசு மருத்துவருடைய கோரிக்கைகளை பரிசீலிக்க வரும்போது இவர்கள் அதற்கெல்லாம் இவர் அரசு மருத்துவர்கள் கோரிக்கையெல்லாம் ஒரு கோரிக்கை அல்ல, வேறு சிலதை பார்ப்போம் என்று யார் எங்க யார் வந்து ஏளன பேச்சு பேசினாலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த விடயத்தில் மிகுந்த கவனம் எடுத்து அரசு மருத்துவர்களுடைய உண்மை நிலையை, அவர்கள் எந்த சூழ்நிலையில் பணிபுரிகிறார்கள், அவர்களுக்கான தேவைகள் என்ன என்பதை ஆராய்ந்து, இன்னும் சொல்லப்போனால் சிறப்பு உளவு பிரிவுகள் மூலம், அதாவது இப்பொழுது இருக்கிற உளவு பிரிவுகள் எப்படி செயல்படுகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை, என்ன செய்தி அவர்களிடம் நேரடியாக கொண்டு சேர்க்கப்படுகிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மையிலேயே இன்னும் வேறு இன்னொன்று நம்பகத்தன்மை வாய்ந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய சக அதாவது அமைச்சரவைகளில் இருக்கிறவர்களை எல்லாம் கேட்டு பார்த்து இந்த அரசு மருத்துவர்கள், ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள், எத்தனையோ அமைச்சர் பெருமக்கள் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வருவார்கள். மிகவும் பெருமையாக ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்களை பற்றியும் அரசு மருத்துவமனைகளை பற்றியும் எத்தனையோ எத்தனையோ அரசியல் தலைவர்கள் எல்லாம் அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நூறு வயதை த நூறு வயதை கடந்த தண்ணி அதாவது நம்ம தகைசால் தமிழர் ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் அரசு ஆனால் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றவர். அவர் நூறு வயதை கடந்து இன்னும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறார். அது ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அரசு மருத்துவமனைகள் தரம் எவ்வாறு தனியார் மருத்துவ நிகராக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது, எத்தனை வகையான அறுவை சிகிச்சை. இன்னைக்கு வந்து கார்டியோதொராசிக் சர்ஜரி, அதாவது அதாவது ஒரு அது இதய இதய அறுவை சிகிச்சை, எத்தனை இதய அறுவை சிகிச்சை, குழந்தைகளுக்கான இளம் சிறார் இருதய பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் எத்தனை சிறுவர்களுடைய இதயங்கள் பாதுகாக்கப்படுகிறது, வரும் அடுக்கிக் கொண்டே போகலாம். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையிலே இந்த தமிழகம் முன்னணி மாநிலமாக இருக்கிறது. இதே அரசு மருத்துவர்கள் தானே தனியார் மருத்துவர் மருத்துவர்களாக வந்து இங்கே உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில செய்கிறார்கள். தனியார் மருத்துவமனையில் இருக்கக்கூடியவர்களா வந்து இன்னைக்கு வந்து இதய அறுவை சிகிச்சையில செய்கிறார்கள். இன்னைக்கு உயர்ந்து நிற்கின்ற வான் உயர்ந்த வள்ளுவன் போல் உயர்ந்து நிற்கின்ற நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலே வந்து அதாவது உலகம் உலகத்தில் இருக்கிறவங்க ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து வருகை தந்திர மருத்துவ குழு உயர்ந்து பார்க்கிறது, மலேசியாவிலிருந்து வருகை தந்திருக்கிற மருத்துவ குழு உயர்ந்து பார்க்கிறது. இது என்ன மருத்துவமனையா இல்லை வந்து இந்திய பெருங்கடலா என்பது போன்ற ஒரு அவையை பிரமித்து போய் நிற்கிறார்கள். அதே போல ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை ஸ்டான்லிலே சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது. அதாவது கையே வெட்டிட்டு கீழே கையை கீழே தொடுக்கி கொண்டு வந்தாலும் கூட அதையும் சரி செய்து அந்த கை அந்த ஒரு நுடத்தை குணமாக்குவதிலே ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்ல எல்லா துறைகளிலும் ஆக மருத்துவர்கள் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். அவரை உற்சாகப்படுத்த வேண்டிய பொறுப்பு, ஊக்கப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. கண்டிப்பாக இது கவனத்தை ஈர்க்கும் முயற்சி தான். நாளை கூட நான் நிறைய சொல்லியிருக்கிறோம் எங்களுடைய ஒத்துழைமை ஒத்துழையாமை போராட்டத்தை. ஒத்துழையாமைன்னா நீங்க நாளைக்கு கூப்பிட்டு நீங்க பேசினா கூட அடுத்து ஒத்துழைக்கும் போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் அரசு மருத்துவர்கள். நீங்க நாளைக்கே கூப்பிட்டு பேசினா கூட இன்னைக்கு ஒத்துழையாமைன்னு சொல்லுவோம். நீங்க நீங்கள் அரசு அழைத்து எங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, இனிப்பு செய்தியை நீங்கள் தெரிவித்தால் நிச்சயம் அரசு மருத்துவர்கள் பரிபூரண அதாவது மனநிலையுடன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் பணிக்கு திரும்பி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு இருபதாயிரம் அரசு மருத்துவர்கள் நாட்டினுடைய போர் வீரர்களைப் போல தயாராக இருக்கிறார்கள். அரசு தயவு செய்து எங்களுடைய அரசு மருத்துவர்களுடைய கோரிக்கைகளை போர் வீரர்கள், நாட்டினுடைய மருத்துவ போர் வீரர்கள் என்ற அடிப்படையில் நீங்கள் எங்களுக்கு அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி எங்களுடைய வ- வழக்கமான பணிகளை மேற்கொள்வதற்கு முன்வர வேண்டும் என்று அனைத்து அரசு மருத்துவர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் மு அகிலன், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மருத்துவ அலுவலர்கள் சங்கம், அனைத்து அரசு மருத்துவர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு ஃபாக்டா.